ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான நிறைய அறுவடைகள் பண்ணலாம் வாங்க. அது வந்து நிறையன்னா கீழே தான் நிறைய, இங்கே கம்மியாக தான் வரும். எதுவும் எல்லாமே செடிங்கெல்லாம் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் எதுவுமே சரியாக வரலை. அதனால் சண்டே அறுவடையை தவறாமல் பார்த்துக்கங்க, என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, புதுசாக செடிங்க நடலாம். எல்லாத்துக்கும் இப்போ இருக்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு புதுசாக செடிங்க நடலாம். நம்ம நட்டு திரும்ப மறுபடியும் போன வருஷம் போன மாதிரி, அதாவது இப்போது இந்த மே மாதத்துக்கு அடுத்து வர்ற திரும்பவும் நம்ம செடி எல்லா செடியும் நடலாம். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் சிம்பிளாக கொஞ்சமாக வைக்கலான்னு நினைக்கிறேன். எப்படி தப்பாக ரைட்டான்னு சொல்லுங்கள் நீங்கள். என்னால் நிறைய காய்க்குது, அறுவடை பண்ணவே முடியல, நிறைய வேலைங்களாயிடுது. அதனால் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலான்னு இருக்கேன். அதாவது இந்த கத்திரிக்காய் செடி அதிகமாக நட்டால் நிறைய காய் காய்ச்சிது. அது அந்த காயை என்னால் பறிக்க முடியல. பறித்து நிறைய நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போனால் ஏதாவது விற்று கையில் காசு வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் சும்மா கொடுத்தா வாங்கிக்கிறாங்க, யாரும் வந்து நமக்காண்டி ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இது பண்ணுறேன். காயை ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. அதுவே நம்ம கடையில் போய் வாங்கினா ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. அதனால் நான் இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கேன், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத நம்ம நடணும். எது நடுறதுன்னு நான் சொல்கிறேன், அதுபடி நீங்களும் செய்யுங்க. கத்திரிக்காய் திட்டமாக நம்ம தேவைக்கு மட்டும் வச்சுக்குங்க. மற்ற காயெல்லாம் அதிகப்படுத்திக்குங்க. முள்ளங்கி நடுங்க, கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் நடலான்னு இருக்கேன் நான். டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அந்த இயருன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஆல்ரெடி முள்ளங்கி செடி நட்டிருக்கேன், முலாம்பழம் செடி நட்டிருக்கேன். எல்லாம் பூவும் காயுமா இருக்குது. லைட்டாக பூவெல்லாம் வந்துட்டுருக்கு. இப்போ இனிமேல் அதை தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து இது போல் மாடி தோட்டம் வச்சு ஆர்கானிக்காக எல்லாத்தையும் வளர்த்து நீங்கள் நோய் இல்லாத வாழ்க்கை வாழ பழகிக்கோங்க. வீடியோ இது சண்டே அறுவடை வீடியோ. இது வந்து நான் சின்ன செல்லு வச்சிட்ருக்கேன். இன்னொரு செல்லு வாங்குகிற வரைக்கும் ரெண்டு வீடியோவாக வரும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கே கட் ஆகிடுது. ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்குது. வேறு செல்லு வாங்குகிற வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டு வீடியோவாக பாருங்கள். கம்பல்சரி ரெண்டு வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன். வாங்க அறுவடைக்கு போகலாம். இப்போத்துக்கு நிறைய கொல்லை கொல்லையாக இருக்குது. இந்த முல்லை இவ்வளோ இந்த செடி, இந்த ரெண்டு செடி லைவில் இருக்குது, எல்லாம் பறிச்சிட்ருக்கோம். அங்கே வந்து ரெண்டு செடியை வந்து நான் ப்ரூனிங் பண்ணிட்டேன். உங்களுக்கு ப்ரூனிங் பண்ணுறதை காட்டணும்னு நினச்சேன். இந்த செடி பூத்து முடியும் போது உங்களுக்கு ப்ரூனிங் பண்ணுறதை நான் காட்டுறேன். நீங்கள் இதை பாருங்கள். ஏன்னா அந்த செடி பார்க்கும்போது எனக்கு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட முடியல, அதனால் அது மட்டும் ப்ரூனிங் பண்ணிட்டேன். அது ப்ரூனிங் எப்படி பண்ணியிருக்கேன்றதை மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இது அது பண்ண அந்த அளவுக்கு நீங்களும் பண்ணணும். இது பண்ணும்போதும் காட்டுறேன் நான், இதுக்கு ப்ரூனிங் பண்ணும்போது காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பப்போ என்னென்ன இருக்குதுன்னு நான் காட்டிடுறேன், நீங்கள் லைவில் பார்த்துக்கோங்க. நான் ஸ்கிப் பண்ணி தான் போடுவேன், நீங்கள் பண்ணாமல் பாருங்கள். நல்லா கரெக்டாக இருக்கிறத மட்டும் தான் நான் போடுறேன். இந்த செடி பாருங்கள், இது எடுத்துக்கலாம். இந்த செடியும் போயிட்டுக்குது, அதை தூக்கி போட்டுடலாம். இதுவும் இந்த வெள்ளைப்பூச்சி இருக்குது. இதை வந்து அந்த வெள்ளைப்பூச்சி மட்டும் இந்த மாவு பூச்சி தவிர்த்துடணும். இந்த செடியும் நல்லா இருக்குது, இதுவும் வச்சுக்கலாம். இது வந்து இப்போ தான் தளிர் வருது, குட்டி குட்டியாக அது வருது பாருங்கள். அது வந்து வெயிலில் வைக்கக்கூடாது. இனிமேல் வந்து இந்த செடிங்களெல்லாம் வெயிலில் வைக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் தப்பாக வீடியோ, அதாவது வீடியோ எடுக்கிற மாதிரி எடுக்கல, வேறு மாதிரி எடுத்துட்டேன். நான் இன்னொரு வீடியோ இதை கட் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோ போட்டுடுறேன்.